ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் எங்கள் அப்பாவும் என்னோடய மகனும் இருக்கிறத பார்ப்பீங்க வண்டியில். அவங்க வந்து வேலைக்கு எட்டரை மணிக்கு கிளம்பிடுவாங்க, எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும். அதுங்குள்ளே பேரனை வந்து வண்டியில் ரவுண்டு கூட்டிகிட்டு போகலான்னு எங்கள் அப்பா வந்து ரவுண்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு நின்றுட்டுருக்காரு. அவனுக்கு வந்து ஒரே ஹாப்பி. எங்கள் அப்பானா ரொம்ப பிடிக்கும், தாத்தா பாட்டின்னா பேரனுங்களுக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும்ல. அவன் வண்டியில் போயிட்டு வந்துட்டு நின்றுட்டுருக்கான், ஜாலியாக நின்றுட்டுருக்கான். இன்றைக்கி தாத்தா நம்ம கூட இருக்க போகிறாங்க அப்படின்னு நின்றுட்டுருக்கான். ஆனால் தாத்தா வேலைக்கு போகும்போது அழுவான் பாருங்க. தாத்தா வீட்டுக்கு மேலே கூட்டிகிட்டு வந்து உக்காந்துருக்கான், கம்முன்னு இருக்கான். வேலைக்கு கிளம்புனதுக்கப்புறம் ஒரே அழுவாச்சியாக இருக்கும். தாத்தா விட்டுட்டு போகிறாங்கன்னு ஒரே அழுவாச்சி. எங்கள் அம்மா அப்பா தான் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அழுகுறான் பாருங்க, வீர் வீருன்னு கத்துவான், சமாளிக்கவே முடியாது. யார் வீட்லலாம் இந்த மாதிரி தாத்தா பாட்டி மேலே பேர குழந்தைங்க பாசமாக இருக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி அழுகுறான் பாருங்க, கண்ணில் தண்ணி எத்தனை ஊற்றுது பாருங்க. எங்கள் அம்மா அப்பா அப்படியே சமாளிச்சுட்டு நான் வந்துடுறோம் சாமி கடைக்கு போகிறோன்னு சமாளிச்சுட்டு போயிருக்காங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.